படிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். அதில் வந்து சஹாபாக்களின் வரலாறுகளில் கபாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்ற துன்பங்கள், அதாவது ஹஸ்ரத் கபாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை தழுவியதால் ஏற்பட்ட கடினமான சோதனைகளில் தங்களை அர்ப்பணித்து அல்லாஹ்வின் பாதையில் ஏற்பட்ட மிக கடினமான சிரமங்களை எல்லாம் சகித்து சகித்து கொண்ட புனிதர்களில் ஒருவராவார். அதாவது ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாத்தை ஏ ஏற்றுக்கொண்டவங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லைங்களா? அதில் வந்து முக்கியமான அவங்க வந்து ஹஸ்ரத் கபாப் இப்னு அலி அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அதாவது இவங்க எத்தனை பேரில் ஒருத்தவங்க அப்படின்னா நாலஞ்சு பேர்லேயே ஏற்றுக்கக்கூடிய அளவில் இவங்க இவங்க அந்த ஐந்து ஆறு பேர்லேயே வந்து இவங்களும் ஏற்றுருக்காங்க அப்படின்றத சொல்கிறாங்க. அர்ப்பணித்து அல்லாஹ்வின் பாதையில் ஏற்பட்ட மிக கடிமான கடினமான சிரமங்களை எல்லாம் சகித்து கொண்ட புனிதர்களில் ஒருவராவார். இஸ்லாத்தில் ஆரம்ப காலத்திலேயே ஐந்து அல்லது ஆறு நபர்களுக்கு பின், அதாவது ஆறு நபர்களுக்கு பின் இஸ்லாத்தை தழுவியவர்கள் இவர் இவ இவரும் ஒருத்தவர், ஒரு சஹாபி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதனால் நீண்ட காலம் வரை இவர்கள் பல துன்பங்களை சந்தி சந்திக்க வேண்டியதாயிற்று. நீண்ட காலமா என்ன ஆச்சு அப்படின்னா, ஏன்னா இவங்க அந்த காலத்துல இஸ்லாத்தை ஏற்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே துன்பங்கள் தானே. ஃபுல்லா வந்து ரொம்ப துன்பத்தை இழுத்து கொண்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த அதனால இவங்களுக்கு ரொம்ப துன்பங்களே இவங்க அனுபவிக்க வேண்டியதா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இரும்பு கவசம் அணிவிக்கப்பட்டு கடும் வெயிலில் கிடத்தி இவர்கள் வேதனை செய்யப்படுவார்கள். அதனால் வெப்பத்தினால் வியர்வை பெரு பெருக்கெடுத்தோடிக் கொண்டிருக்கும். பெரும்பாலான நேரங்களில் கடும் மணலில் மல்லாந்து படுக்க வைக்கப்பட்டு விடுவார்கள். இதனால் அவர்களுடைய இடுப்பு வரையுள்ள சதை உருகி பீந்து விழுந்து விட்டிருந்தது. நவுதுபில்லா. ஹஸ்ரத் கபாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஷ்ரிக்கான ஒரு பெண்ணுடைய அடிமையாக இருந்தார்கள். ஒரு பெண்ணுக்கு இந்த ஹஸ்ரத் கபாப் வந்து அடிமையா இருந்திருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அவர்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து வருகிறார்கள் என்ற செய்தி அப்பெண்ணுக்கு தெரிந்த போது அன்னாருக்கு தண்டனை தர வேண்டுமென கருதிய அவள் ஒரு இரும்பு துண்டை நெருப்பில் காய்ச்சி அவர்களுடைய தலையின் மீது சூடு போட்டு வேதனை செய்தாள். நவுதுபில்லா, எவ்வளவு பெரிய வேலைகளாம் நடந்திருக்குது பாருங்க. பல ஆண்டுகளுக்கு பின் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் கலீபாவாக இருந்த காலத்தில் கபாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்ப காலத்தில் பட் ஆரம்ப காலத்தில் பட்ட வேதனைகளை பற்றிய விபரங்களை கேட்டார்கள். என்னுடைய இடுப்பை பாருங்கள், தெரிந்து கொள்வீர்கள் என்று கூறி கபாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய இடுப்பை காட்டிய போது அதனை பார்த்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இந்த இடுப்பை போன்று எவருடைய இடுப்பையும் நான் கண்டதில்லை என்று கூறினார்கள். நெருப்பு கங்குகளின் மீது என்னை கிடத்தி வைத்து இழுப்பார்கள். அதனால் என்னுடைய உடலில் உள்ள சதை உருகி ரத்தம் வழிந்தோடி அந்த நெருப்பை அணைத்துவிடும் என்று கபாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கிட்ட வந்து எப்படி நடந்துச்சு அப்படின்ற விஷயங்களை விரிவாக சொல்லியிருக்கிறாங்க. அவங்க இடுப்பை பார்த்தாலே அந்த அளவு இடுப்பை நான் பார்த்ததே கிடையாது, அந்த அளவு உங்களுக்கு இவ்வளோ வேதனை அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்நிலையில் இஸ்லாம் வளர்ந்தோங்கி வெற்றியின் வாசல்கள் திறக்கப்பட்ட போது இவ்வுலகில் நாம் பட்ட துன்பங்களுக்குரிய நற்பிரதி பலன் இவ்வுலகிலேயே கிடைத்துவிடக்கூடாதே என்று கவலைப்பட்டு அழுவார்கள். ஹஸ்ரத் கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கத்திற்கு மாறாக நீண்ட நேரம் தொழுது கொண்டிருந்தார்கள். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீண்ட நேரம் தொழுதுட்டு இருந்திருக்காங்க. அதனை கண்ட சஹாபாக்கள் அது பற்றிய விளக்கம் கேட்ட பொழுது, இது ஆசையும் பயமும் கலந்த தொழுகையாகும். இதில் நான் அல்லாஹ் தாலாவிடம் மூன்று துஆக்கள் கேட்டேன். அவற்றில் ஏற்றுக்கொள்ளப்பட்டன, ஒன்று மறுக்கப்பட்டு விட்டது. அதாவது என்னுடைய உம்மத்தினர் அனைவரும் பஞ்சத்தால் அழிக்கப்பட்டு விடக்கூடாது என துஆ செய்தேன், அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது. இரண்டாவது, அதாவது ஆஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தொடர்ந்து விடாம தொழுதுருக்குறாங்க. தொழுது முடிச்சுட்டு தொழுதுறப்ப என்ன துவா கேட்டீங்க அப்படின்னு மூன்று துவாக்கள் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுல வந்து ரெண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது, ஒண்ணு வந்து மறுக்கப்பட்டு விட்டது. அந்த என்னென்ன துவா அப்படின்னா, என்னுடைய உம்மத்தினர் அனைவரும் பஞ்சத்தால் அழிக்கப்படக்கூடாது, அதாவது பஞ்சம் அப்படின்னா வறுமை, எந்த ஒரு விஷயமும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி துவா கேட்டிருக்காங்க. ஆஹ் அது ஏற்றுக்கொள்ளப்படும். இரண்டாவது, என் உம்மத்தினர் அனைவரையும் அழித்து விடக்கூடிய எதிரியை அவர்களின் மீது சாட்டிவிடக்கூடாது, அதான் வேரோடு அழித்து விடக்கூடிய எதிரியை வந்து அவர்களின் மீது சாட்டிவிடக்கூடாது என துவா செய்தேன், அதுவும் ஏற்கப்பட்டது. ஓகேவா. மூன்றாவது, என் உம்மத்தினர் தங்களுக்கு மத்தியிலேயே சண்டையிட்டுக் கொள்ளக்கூடாது என துவா செய்தேன், அது ஏற்கப்படவில்லை என்று பதில் கூறினாங்க. நவுதுபில்லா. இவ்வளோ பெரிய விஷயங்கள், ரெண்டு விஷயங்கள் துவா கேட்குறாங்க. அந்த ரெண்டு விஷயங்கள் நடந்து முடியுது. ஆஹ் அல்லாஹ் வந்து கபுலாக்கிடுறான். ஒரு விஷயம் வந்து அந்த உம்மத்தினரோட சண்டையிட்டு கொள்ளக்கூடாது அப்படின்னு துவா செய்யறது, அதுக்கு மட்டும் அந்த துவா ஏற்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் கூறாங்க. ஹஜ்ரத் கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமது முப்பத்தி ஏழாம் வயதில் இறப்பெய்தினார்கள். முப்பத்தி ஏழு வயதுல வஃபாத் ஆயிட்டாங்க. கபா நகரில் அடக்கப்பெற்ற சஹாபாக்களில் முதலாம் அவர் இவர்கள் தாம். காபாவில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அடக்கம் பண்ணவங்க யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்க தான். இவர்கள் மரணம் அடைந்த பின் இவர்களுடைய அடக்கஸ்தலத்தின் பக்கம் சென்ற ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ் தாலா கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கிருபை செய்வானாக, அவர் சுய ஆவலுடன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து துவா கேட்குறாங்க. இந்த மாதிரி வந்து அவங்க சு ரொம்ப யாருக்கும் என எனக்கு இந்த விஷயம் கிடைக்குது அது கிடைக்குது அப்படின்ற மாதிரி எந்த ஒரு சுய லாபத்துக்காகவும் வந்து அவங்க வந்து இஸ்லாத்தை ஏற்கலை, அல்லாஹ் வேணும், அல்லாஹ் பக்கம் நம்ம இருக்கணும் அப்படின்னு அந்த அவங்களோட சொந்த விருப்பத்தோட சுய அவளோட இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மகிழ்ச்சியுடன் ஹிஜ்ரத் செய்தார். ஜிஹாத் என்னும் சன்மார்க்க போரிலேயே தன்னுடைய வாழ்நாளை கழித்தார். இதனால் ஏற்பட்ட ஏராளமான துன்பங்களை சகித்து கொண்டார். இவ்வாறே மறுமை நாளை நினைவில் கொண்டு கேள்வி கணக்கிற்கு தன்னை தயார் செய்து கொண்டு உலக வாழ்வை கழிக்க கிடைத்ததை கொண்டு போதுமாக்கி தன்னுடைய எஜமானனை திருப்திப்படுத்திய மனிதன் மனித புனிதமானவர் என கூறினார்கள். உண்மையில் எஜமானை திருப்திப்படுத்தியவர்கள் அந்த சஹாபா பெருமக்கள் பெருமக்கள் தாம். அவர்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு செயலும் எஜமானை திருப்திப்படுத்துவதாகவே இருந்தது. சுப்ஹானல்லாஹ், நம்ம அல்லாஹ்வை திருப்திப்படுத்துறோமா அப்படின்னு கேட்டா அது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். அந்த அளவு வந்து அல்லாஹ்வை நேசிச்சு இஸ்லாத்தை தழுவி யார் எவ்வளவு கஷ்டம் கொடுத்தாலும் அதை தாங்கிக்கிட்டு பாருங்க, முப்பத்தேழு வயதிலே வந்து வஃபாத் ஆகிட்டாங்க. அடுத்தது அம்மார் ரலியல்லாஹு அன்ஹும் அன்னாரின் பெற்றோரும் பட்ட துன்பங்கள். அம்மார் ரலியல்லாஹு அன்ஹும் அன்னார் பெற்றோ பெற்றோரும் அன்னாரின், அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட பெற்றோர்களும் பட்ட துன்பங்களும் என்ன அப்படின்றத சொல்றாங்க. ஹஸ்ரத் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்னாரின் பெற்றோரும் மிக கடினமான துன்பங்கள் ஏற்பட்டன. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்ப கடினமான துன்பங்கள் ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. மக்கா நகர் மணற் பரப்பின் கடுமையான சூட்டில் இவர்கள் போடப்பட்டு துன்புறுத்தப்பட்டனர். மணற்பரப்பின் மீது, ரொம்ப சூடான மணற்பரப்பின் மீது போட்டு ரொம்ப துன்பப்படுத்திருக்காங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பக்கமாக செல்ல நேர்ந்தால் பொறுமையுடன் இருக்கும்படியாகவும் சொர்க்கம் கிடைக்கும் என்றும் அவர்களுக்கு நற்செய்தி கூறுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பக்கம் போகும்போது ரொம்ப பொறுமையா இருங்க, சபர் செய்யுங்க, கண்டிப்பா நம்மளுக்கு சொர்க்கம் இருக்கும், நீங்க எந்த வருத்தப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லி சமாதானம் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இறுதியாக அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தந்தை யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதே வேதனையில் மரணம் அடைந்தார்கள். அவர்களோட ரெண்டு பேருமே வந்து மரணம் அடைந்துட்டாங்க. அந்த அநியாயக்காரர்கள் அன்னார் மரணம் அடையும் வரை அவர்கள் நிம்மதியாக இருக்க விடவில்லை. அதாவது அன்னார் மரணமாக வரையும் அவங்க நிம்மதியாகவே இருக்க விடலை. அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தாயார் சுமையார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மர்மஸ்தானத்தில் கொடியவன் அபூ ஹஜல் ஈட்டியால் தாக்கினான். நவுதுபில்லாஹ், எவ்வளவு ஒரு காரியங்கள். அதனால் அப்பெண்மணி ஷஹீதானார்கள். அவர் தள்ளாத வயோதிகனமானவரும் மிக்க பலவீனமானவராகவும் இருந்தும் துன்பங்களை ஏற்றுக்கொண்டார்களே தவிர இஸ்லாத்தை விட்டும் விலகவில்லை. சுப்ஹானல்லாஹ், அவர்களின் முதுமை பலவீனம் ஆகியவற்றை கூட அந்த பாதகன் பொருட்படுத்தவில்லை. இஸ்லாத்தின் முதன் முதலாக ஷஹீதானவர் இந்த அம்மையர் தான். சுப்ஹானல்லாஹ்.
இவ்வளோ விஷயங்கள்லாம் நம்ம இந்த தாலீம் படிக்கிறதுனால நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. இஸ்லாத்தின் முதன் முதலாக மஸ்ஜித் ஒன்றை நிர்மாணித்த பெருமை ஹஸ்ரத் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையே சாரும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்யும் செய்து மதீனாவுக்கு சென்றபோது நபி அவர்கள் தங்குவதற்காகவும் மதிய நேரத்தில் அவர்கள் ஓய்வு பெறுவதற்காகவும் அவ்விடத்தில் அவர்கள் தொழுது கொள்வதற்காகவும் ஹஸ்ரத் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குபா என்ற இடத்தில் தாங்களே கற்களை கொண்டு வந்து சேகரித்து ஒரு மஸ்ஜிதை கட்டினார்கள். அதுதான் இஸ்லாத்தில் முதல் மஸ்ஜிதாகும். சுப்ஹானல்லாஹ், குபா என்ற பள்ளிவாசல் தான் முதல் பள்ளிவாசல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஹஸ்ரத் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜிஹாதில் மிக உற்சாகத்துடன் கலந்து கொள்வார்கள். அவங்க கலந்து கொள்ளும் போது உற்சாகத்தோடு கலந்து கொள்வாங்க. நபி அவர்கள் இவ்வுலகை விட்ட பிரிந்த பின் ஒரு தடவை போரில் கலந்து கொண்ட அவர்கள் மிக்க ஆனந்தத்துடன், இப்பொழுது நான் என்னுடைய நண்பர்களாகிய முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களையும் அன்னாரின் தோழர்களையும் சந்திக்க செல்லவிருக்கிறேன் என்று கூறினார்கள். அந்த நேரத்தில் அவர்களுக்கு தாகம் ஏற்பட்டு அருகில் இருந்த ஒருவரிடம் தண்ணீர் கேட்டார்கள். அவர் பாலை கொண்டு வந்து கொடுத்தார்கள். அந்த பாலை பருகிய அவர்கள், உலகில் நான் கடைசியாக பால் குடிப்பேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டிருக்கிறேன் என்று கூறுகிறார்கள். சற்று நேரத்தில் அப்போர்க்களத்திலேயே ஷஹீதாகிவிட்டார்கள். சுப்ஹானல்லாஹ், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அப்பொழுது அவர்களுடைய வயது தொண்ணூத்தி நான்கு. சிலர் ஒன்று அல்லது அரை ஆண்டு குறைவாக குறிப்பிட்டுள்ளார்கள். அதாவது பால் எடுத்து கேட்டிருக்காங்க, தாகமா இருக்குதுன்னு பால் எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. தோழர்கள் சந்திக்க செல்வதற்கு அந்த நேரத்தில் தாகம் ஏற்படும்னால தா பால் எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த தொண்ணூத்தி ஏழு வயதிலே வந்து ஷஹீதாகிவிட்டாங்க. இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இது வந்து what is this, இது என்னது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது தாலிம் புக்கு, அமல்களின் சிறப்புகள் அப்படின்ற புக்கு தான் இது. த அதாவது தாலிம் புக்குன்னு சொல்லுவாங்க, வீட்டு தாலிம். இதுலேயே வந்து நிறைய புக்கு இருக்குது, கிதாப் இருக்குது. நம்ம வந்து இதுதான் என்கிட்ட இருக்கிறது இதுதான். சரி, அதை நம்ம தொடர்ந்து நம்ம வீட்டில் படித்தா நிறைய சஹாபாக்களின் விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இதை போட்டுட்ருக்கிறேன். நம்ம தொடர்ந்து நல்ல விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும். பழைய சஹாபாக்களின் விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு தெரியாது, அதுக்காக தான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.